ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனுடைய நிர்ஹேதுக கிருபையினாலே இந்த வருடத்தினுடைய மார்கழி மாதத்திலே வேதத்தின் வித்தான திருப்பாவையிலே வேத சாரமான ஸ்ரீராமாயண மேற்கோள்களை அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். அடியோங்கள் இதனை யதாமதி யதாசக்தி யதா அவகாசம் விண்ணப்பித்துக் கொண்டு வருகின்றோம். பிழைகளிருப்பின் க்ஷமிக்க பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் பதினேழாவது நாள் பதினேழாவது பாசுரமான அம்பரமே தண்ணீரே என்கின்ற இந்த பாசுரத்தில் உள்ள ஸ்ரீராமாயண மேற்கோளை இப்பொழுது அனுபவிப்போம். பதினாறாவது பாசுரம் வரை என்ன நடந்ததுன்னு சுருக்கமாக அடியேன் விண்ணப்பிக்கின்றேன். ஆண்டாள் பகவத் அனுபவம் பெற வேண்டும் என்று தன்னை அனுகரித்து தரிக்கும் விதத்திலே தன்னை ஒரு கோபிகையாக அனுகரித்துக் கொண்டு தன்னுடைய தோழிகளை கோபிமார்களாக அனுகரித்து அனைவருமாக கூடி சென்ற பாசுரத்திலே நந்தகோபருடைய கிரகத்தை சென்று அடைந்தார்கள். அங்கே நந்தகோபருடைய கிரகத்துக்கு வாசல் காப்பானாகவும் கோவில் காப்பானாகவும் இருக்கக்கூடியவர்களை எழுப்பி, அதாவது பாகவதர்களை முன்னிட்டு கொண்டே பகவானை சென்று அடைய வேண்டும் என்ற உயர்ந்த விஷயத்தை காட்டும் விதமாக இவர்களை எழுப்பி, இவர்களை பற்றி கொண்டு கிருஷ்ண பரமாத்மாவை எழுப்பி அவனிடத்திலே உன்னுடைய திருவடிகளையே கைங்கரியம் செய்ய வந்திருக்கிறோம் என்ற பிரார்த்தனையை செய்யவிருக்கிறார்கள். அந்த பதத்திலே இந்த பாசுரத்திலே காவலாளியை எழுப்பியாச்சுன்னா அடுத்து அந்த வீட்டினுடைய சொந்தக்காரரை எழுப்பணும் இல்லையா? இந்த இடத்துல யாருன்னா கிருஷ்ண பரமாத்மாவினுடைய திருத்தகப்பனாரான நந்தகோபர். அவரை எழுப்புறா இந்த பாசுரத்துல. நந்தகோபாலா எழுந்திரா என்றும், அதற்கு பின்பு யசோதய குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதா எழுந்திரா என்றும் சொல்லி, அடுத்ததாக உம்பர்கோமானே உறங்காது எழுந்திரா என்று நேரா கண்ணனை எழுப்ப பார்த்தா. அவன் விழித்து கொள்ளவில்லை. அப்பொழுதுதான் இவர்களுக்கு ஒரு விஷயம் புலப்பட்டது. அடடா, பாகவதர்களை முன்னிட்டு கொண்டுதானே பகவானை எழுப்ப வேணும்னு இவ்வளோ நேரம் சொல்லிண்டே இருக்கோம். அப்போ இந்த பாகவதர்களிலேயே தலை சிறந்தவர் எம்பெருமான் சேஷி, அவனுக்கு சேஷப்பட்ட வஸ்துக்களாக இருக்கக்கூடிய சேஷபூதர்கள், இந்த சேஷபூதர்களிலேயே சேஷத்துவத்தின் உச்சகட்டத்தை உணர்ந்து எம்பெருமானுக்கு அனவரதமும் கைங்கரியம் செய்யக்கூடிய ஆதி சேஷனே கண்ணனுடைய அண்ணனாக இந்த திரு அவதாரத்துல வந்து சேர்ந்திருக்காரே. அப்போ அவரை எழுப்பித்தானே கிருஷ்ண பரமாத்மாவை எழுப்ப வேண்டும் என்று அந்த விஷயம் புலப்பட்டு உடனே செம்பொற்கழடி செல்வா பலதேவா என்று பலராமரை உம்பியும் நீயும் உறங்காது எழுந்திரா என்று அருளி செய்தாள். சரி, இப்பொழுது இந்த செம்பொற்கழடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ எம்பாவாய்னு சொல்றோம் இல்லையா, இந்த இடத்துக்கு தான் நமக்கு ஸ்ரீராமாயண மேற்கோள்கள் கிடைக்கின்றன. இப்போ செம்பொற்கழடின்னு எம் பலதேவருடைய திருக்கால்களை, அந்த கழல்களை கொண்டாடுறா. ஏன்னா இவருடைய திருக்கழல்கள் பட்ட மாத்திரத்துல உன் கால் நலத்தால் அன்றோ ஸ்ரீ கிருஷ்ணன் திரு அவதாரம் செய்தான் என்று அதை கொண்டாடி விட்டு செல்வான்னு இவனை அழைக்கிறார். ஒரு அடைமொழி.
இந்த தொடரை அனுபவித்துக் கொண்டு வருபவர்களுக்கு தெரியும், முதல் பாசுரத்திலேயே மார்கழி திங்கள்லேயே அந்த செல்வச் சிறுமீர்காள், அந்த செல்வங்கிற அடைமொழிக்கு தான், அந்த ஸ்ரீமத்வத்துக்கு தான் எவ்வளவு ஏற்றங்கள் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்துல இருந்து காண்பிச்சார்னு. உண்மையான செல்வம் ஒரு அடியவனுக்கு, ஒரு பக்தனுக்கு உண்மையான செல்வம் என்னன்னா காசோ பணமோ வீடோ நகையோ மனைவியோ மக்களோ எதுவுமே கிடையாது. உண்மையான செல்வம் என்பது எம்பெருமானுடைய திருவடிகளிலேயே கைங்கரியம் செய்வது, அவனுடைய உகப்புக்காக கைங்கரியம் செய்வது. அப்போ அந்த கைங்கரியத்தை பெற்றவர் தானே பலதேவர். ஏன்னா இந்த பலதேவர் யாரு? இவர்தான் ஆதிசேஷன். இதே ஆதிசேஷன் தான் ஸ்ரீராமாவதாரத்துல ஸ்ரீ லக்ஷ்மணராக இளையாழ்வாராக திரு அவதாரம் செய்து சர்வ கைங்கரியங்களையும் செய்தவர். அகம் சர்வம் கரிஷ்யாமி என்று சொல்லி சர்வ பிரியகரஸ்ய தஸ்ய ராமஸ்யாபி லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னா என்று இவை அனைத்தையும் எப்பொழுது பெற்றார்? ஏதோ வளர்ந்து வயசான காலத்துல இல்ல. பால்யாத் பிரபிருதி சுஸ்னிக்தோ லக்ஷ்மணோ லக்ஷ்மி வர்தனஹ ராமஸ்ய லோக ராமஸ்ய பிராது ஜேஷ்டஸ்ய நித்ய யசஹா என்று பால்ய பருவம், இன்ஃபான்சி முதலா எப்படி ஸ்ரீ லக்ஷ்மண ஆழ்வான் அந்த கைங்கரியங்களை பெற்று ஸ்ரீமத்வத்தை அடைந்தாரோ அதே போலத்தானே பலதேவர். இன்னும் சொல்ல போனா லக்ஷ்மணர் பின் பிறந்து செய்த கைங்கரியங்கள் அனைத்தையும் பலதேவர் முன் பிறந்தே செஞ்சுட்டார். அப்போ முன் பிறந்து எல்லா கைங்கரியங்களையும் செய்ததுனால இவரும் அந்த செல்வத்தை பெற்றவர், கைங்கரிய ஸ்ரீயை பெற்றவர். செல்வா பலதேவா என்று கொண்டாடி அடுத்த வரியிலே உம்பியும் நீயும் உறங்காமல் எழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தாள். இந்த இடத்துல இவர் செய்யக்கூடிய கைங்கரியங்கள் எல்லாம் என்னன்னு ஒரு சிலவற்றை பார்த்தோம்னா முதல் திருவந்தாதிலிருந்து எடுத்துக்கலாமே. சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீள் கடலுள் என்றும் புனையாம், அணி விளக்காம், பூம்பட்டாம் புல்கும் அணையாம் அப்படின்னார். புல்கும் அணையாக இருக்கக்கூடியதுன்னா திருப்படுக்கை. யாருக்கு? திருமாலுக்கு, எம்பெருமானுக்கு. அந்த எம்பெருமான் தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. இப்படி செய்யக்கூடிய யாரு? அந்த அரவு ஆதிசேஷன் தான் பலராமராக வந்து அவதாரம் செய்தார். திருப்படுக்கை எதற்கு அவ்வளவு குளிர்த்தி அவ்வளவு மென்மையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறதுனால சுகமா தூங்கிட்டு இருக்கானா எம்பெருமான். ஸ்மார்ட் பெட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மட்டும் அல்ல, நித்திய விபூதியிலேயே அங்க அவனுக்கு விரோதிகள்னு யாருமே கிடையாது. அப்படி இருந்த பொழுதிலும் எம்பெருமானுக்கு எங்கேயாவது யார் மூலமாவது ஏதாவது தீங்கு வந்து விடுமோ என்று காவல் சோர்வற்று எம்பெருமானை ரட்சிக்கக்கூடிய அந்த ஆதிசேஷன் தான் ஆண்டாளே கொண்டாடுறான் நாச்சியார் திருமொழியில. அப்போ அப்பேற்பட்ட அந்த ஆதிசேஷனுடைய அந்த ஸ்பர்ஷத்தினால எம்பெருமான் சுகமா தூங்கிட்டு இருக்கான். அதைத்தான் இங்க ஆண்டாள் கேட்கிறா, உன்னுடைய ஸ்பர்ஷத்தாலே உறங்குகின்றான் அவன், அவன் ஸ்பர்ஷத்தாலே உறங்குகின்ற நீ, அப்போ உன்னை எழுப்பினாதான் அவனை எழுப்ப முடியும். அதனால உம்பியும், உம்பிங்கிறது உன் தம்பிங்கிறது மருவி இருக்கு, உம்பியும் நீயும் உறங்காமல் எழுந்திராய் என்று விண்ணப்பம் செய்தாள். இந்த இடத்துக்கு மறுபடியும் நமக்கு ஸ்ரீராமாயண மேற்கோள்கள் கிடைக்கின்றன. அதாவது லக்ஷ்மணருடைய ஸ்பர்ஷம் இல்லாம ராமர் உறங்க மாட்டார்.
லக்ஷ்மணர் கூடயே இருக்கணும். லக்ஷ்மணருடைய ஸ்பர்ஷம் இல்லாமல் ராமர் உறங்க மாட்டார், அவர் பக்கத்துல இல்லைன்னா ராமர் உண்ண மாட்டார் என்கின்றார் ஸ்ரீ வால்மீகி முனி. பாலகாண்டத்தினுடைய பதினெட்டாவது சர்க்கம். நச்சதேன வினா நித்ராம் லபதே புருஷோத்தமஹா. லக்ஷ்மணர் இல்லைன்னா லபதே கிடைப்பதில்லை. புருஷோத்தமனுக்கு என்னன்னா தூக்கம் வரதே இல்லை, லக்ஷ்மணர் கூட இருக்கணும். அதே போல மிருஷ்டம் அன்னம் உபானீதம் அஷ்னாமி நஹிதம் வினா, உயர்ந்த உணவு பதார்த்தங்களை கொண்டு கொடுத்தா கூட லக்ஷ்மணர் இல்லைன்னா சாப்பிட மாட்டாராம் ராமபிரான். இப்படி இருக்கக்கூடிய அந்த ராமர், அகலகில்லே நிறையும்னு இருக்கக்கூடிய பிராட்டி, அவள்தான் சீதையாக இந்த திரு அவதாரத்துல வந்து பிறந்திருக்கா இல்லையா? அந்த சீதா பிராட்டி அவதார நோக்கமாக பிரிந்த பொழுது க்ஷணமபின ஜீவேயம், ஒரு க்ஷணம் சீதையை பிரிஞ்சு என்னால உயிர் வாழ முடியாதுன்னு சொன்னார் ராமபிரான். கேள்வி என்னன்னா, செய்தாரா? சீதைக்கும் ராமருக்கும் மூன்று இடத்துல பிரிவு ஏற்படுறது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். அந்த மூன்றாவது பிரிந்து பிரிவு தன்னுடைய சோதைக்கு எழுந்தருளி விட்டாள் சீதா பிராட்டி இல்லையா? ஆனா அதுக்கப்புறம் தான் ராமராஜ்யம் பல வருடங்கள் நடந்தது. அப்ப க்ஷணமபி ந ஜீவேயம்னா அப்பவே ராமர் கிளம்பி போயிருக்கணும் இல்லையா? போகலையே. அப்போ அந்த சீதையை கூட பிரிந்து இருந்து விட்டாராம் ராமபிரான். ஆனால் இந்த லக்ஷ்மணரை பிரிந்து உயிர் வாழவே இல்லை. அப்போ லக்ஷ்மணர் தன்னுடைய சோதிக்கு எழுந்தருளின அந்த தருணங்கள் நமக்கு எங்க கிடைக்கிறதுனா யுத்த காண்ட உத்தரகாண்டத்தினுடைய நூத்தி ஏழாவது சர்க்கத்துல கிடைக்கிறது. ஒரு சமயம் ராமராஜ்யம் தர்மப்படி நன்றாக நடந்து கொண்டு வருகின்றது. அந்த காலகட்டத்துல காலருத்ரன்னு சொல்லக்கூடிய அந்த ருத்ர தேவதை ஒரு சாதுவாக தன்னை தரித்து கொண்டு ராமருடைய ராஜ்யத்துக்கு வந்து சேர்ந்தார். அப்பயும் லக்ஷ்மணர் தான் காவல் காத்துட்டு இருக்கார். லக்ஷ்மணர் கிட்ட விண்ணப்பம் செய்கிறார், ராமரை நான் சந்திக்க வேண்டும், தனியாக சந்திக்க வேண்டும்னு. ராமரும் சம்மதிச்சார். அப்போ அந்த சாதுவாக வந்திருக்கக்கூடிய காலருத்ரன் ஒரு கண்டிஷன், ஒரு நியமனம் போடுறார். என்னன்னா, உனக்கும் எனக்கும் நடக்கக்கூடிய இந்த சம்வாதத்திலே, அதாவது ராமருக்கும் இந்த சாதுவாக வந்திருக்கக்கூடிய காலருத்ரனுக்கும் நடக்கக்கூடிய சம்வாதம் தனி அறையிலே நடக்க வேண்டும். இது யாரும் வந்து கேட்கக்கூடாது, நடக்கும் பொழுது யாருமே உள்ள வரக்கூடாதுன்னு ஒரு விண்ணப்பத்தை இட்டார். ராமரும் அதுக்கு சம்மதிச்சுட்டார். இளைய பெருமாளுக்கும் அதை சொன்னார். இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, அப்படி யாராவது அதை மீறி உள்ளே வந்தார்கள் என்றால் அவர்களுடைய உயிரே போயிடும் அப்படின்னுட்டார், மரணம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னு ராமரும் சம்மதிச்சுட்டார். இவா ரெண்டு பேத்துக்கும் உள்ள ஒரு அறையில அந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. வந்த காலருத்ரன் சொன்னாராம், ராமபிரானே, நீ யாருன்னு தெரியும்னு பலவிதமான மங்களாசாசனங்கள் செய்து, புருஷோத்தமா, நீ இந்த திரு அவதாரத்தை எடுத்துக்கொண்டு வந்தாயே, அந்த நோக்கம் நிறைவேறி விட்டது. இப்பொழுது நீ உன்னுடைய சோதிக்கு மீண்டும் எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். ராமனுக்கும் சந்தோஷம். ஆமா, தேவர்கள் செய்த சரணாகதி, அதற்காகத்தான் இந்த திரு அவதாரம் எடுத்தேன், நல்லபடியா முடிஞ்செடுத்து நானும் கிளம்பி வரேன்னு ராமபிரான் இப்படி சொல்லிக் கொண்டு இருக்கும் பொழுதே வெளியில வந்தார் துர்வாச முனிவர். கரெக்டான நேரத்துக்கு வந்துடுவார் அவர். அவர் வந்து லக்ஷ்மணரிடத்தே சொல்றார், நான் இப்போ உடனே ராமனை சந்திக்கணும்னு சொன்னாராம். லக்ஷ்மணர் விண்ணப்பம் செய்யறார், இல்ல சுவாமி, உள்ள மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, சாதுவோட இருக்கார் அவர், இப்ப பார்க்க முடியாது அப்படின்னார். அதெல்லாம் முடியாது, நான் இப்பவே பார்க்கணும்னு நிர்பந்திக்கிறார் துர்வாச முனிவர். ஒரு கட்டத்துல அவருக்கு கோபம் வந்துடுத்து. உடனே சொன்னாராம், இந்த நாடு நகரம் என்ன, இந்த மக்கள் என்ன, இதை ஆளக்கூடிய ராமன், ராமனுடைய தம்பிகள், ராமனுடைய பிள்ளைகள், அவர்களுடைய புத்திரர்கள் என்று இவர்கள் அனைவரையும் கடுமையாக சபித்து விடுவேன்னாராம் துர்வாசர். லக்ஷ்மணர் உடனே இல்ல இல்ல, இவர்களெல்லாம் ரட்சிக்கப்படணும், இன்னும் ஒருவனுடைய உயிர் போனா போறது, இவர்களெல்லாம் காக்கப்படட்டும்னு சொல்லி நேரா கதவை திறந்துன்னு உள்ள போயிட்டார். போகும்பொழுதே ராமருக்கு தெரிஞ்செடுத்து லக்ஷ்மணர் பிரிய வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று. இது முடிச்சோடனே துர்வாச முனிவருக்கு என்னென்ன தேவையோ அவை அனைத்தையும் மரியாதையாக செய்து ராமர் அனுப்பிச்சு வச்சார். ஆனாலும் இந்த நெருடல் இருந்துட்டே இருக்கு, லக்ஷ்மணர் பிரிந்துடுவார்னு தெரியும். ஏன்னா அந்த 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 வந்த சாதுவுக்கு கொடுத்த வாக்கு இல்லையா அது. அப்போ மரணம் ஆக போறதுன்னு தெரியறது. தன்னுடைய குரு குலகுருவ வசிஷ்டர் என்று எல்லாரையும் கூட்டு ஒரு ஆலோசனை செய்யறார். அப்போ அவர்களெல்லாம் சொன்னார், ராமா நீ தர்மத்தை கடைபிடிக்க கூடியவன், கொடுத்த வாக்கை காப்பாத்தணும். லக்ஷ்மணரே வந்து சமாதானப்படுத்துறார், அண்ணா ஏன் கவலைப்படுற, இது என்ன போனா போறது, என்னோட உயிர் தானே போனா போறதுங்கிற. கொடுத்த வாக்கு முக்கியம் அண்ணா, நீ வந்து தர்மப்படி ஆண்டு கொண்டிருக்கிறாய், அது முக்கியம், அதனால நீ அதை காப்பாத்து, பரவாயில்லன்னு சொல்றார். இதுதான் உண்மையான தர்ம சங்கடம். கொடுத்த வாக்கு ஒரு பக்கம், சொந்த தம்பி ஒரு பக்கம். அதனால இப்படி ராமர் ஆலோசனை பண்ண லக்ஷ்மணரும் இப்படி சொல்ல ஒரு கட்டத்திலே ராமபிரான் லக்ஷ்மணரை நோக்கி சொன்னாராம், ஸ்ரீ லக்ஷ்மணா நான் உன்னை துறக்கின்றேன் அப்படின்னுட்டார். இதை சொல்லும் பொழுது ராமருக்கும் நெஞ்சம் நடுங்கிறது, லக்ஷ்மணருக்கு ஐம்புலங்களும் ஒடுங்கிற்றான், கண்ணு நிறையா தார தாரையா தண்ணீர். நடுங்கிக் கொண்டே அப்படியே சரயு நதிக்கு போறார். தன்னுடைய இரு கரங்களையும் கூப்பிக் கொண்டார், பரமாத்மாவை நெஞ்சில் வைத்துக் கொண்டார். பிரார்த்தனையோடு அப்படியே தன்னுடைய தேகத்தை துறந்தார் லக்ஷ்மணர். இந்த விஷயம் கேட்ட உடனே ராமபிரான் சொல்லக்கூடிய வாக்கு, இந்த ராஜ்யத்தை பரதனுக்கு நான் கொடுத்துட்டு அத்யைவ அகம் கமிஷ்யாமி லக்ஷ்மணேன கதாகதிம், லக்ஷ்மணன் எந்த கதிக்கு சென்றானோ அந்த கதிக்கு நானும் இப்பொழுதே செல்கின்றேன். மா பூத் காலஸ்ய பர்யயா, அதற்கு தேவையான ஆயத்தங்கள் அனைத்தையும் செய்யுங்கள் என்று கட்டளையிட்டான் ராமபிரான். அதுக்கப்புறமா எல்லா சராசரங்களும் ராமரை விட்டு பிரியாம அவளும் கிளம்பி போனாங்கிறது அடுத்தது. ஆனா லக்ஷ்மணர் போன உடனே தான் ராமர் இந்த முடிவை எடுத்தார், தானும் தன்னுடைய சோதிக்கு உடனே புறப்பட வேண்டும் என்று. அப்போ அப்பேற்பட்ட அந்த லக்ஷ்மணராக இருக்கக்கூடியவர் தானே பலதேவர். அந்த பலதேவரை எழுப்பாம கண்ணனை எழுப்பினா கண்ணனுக்கு கோபம் வந்துடுத்துனா, நமக்கு முகம் கொடுப்பதையே நிறுத்திவிட்டு முகம் கொடுப்பதுக்கு நமக்கு தகுதியே இல்லைன்னு நினைச்சு விலகி போயிட்டானா என்ன ஆகும் என்று கலங்கி இந்த கோபிகைகள் இந்த பாசுரத்திலே பலதேவரை பிரார்த்தித்து அவனை முன்னிட்டு உம்பியும் நீயும் உறங்காமல் எழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறாள். நாளைய தினம் அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.